Dear students, welcome back to Nurses Profile channel. நீங்கள் இப்போ ஒரு 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவனாவோ மாணவியாவோ இருக்கலாம். இந்த 12th standard complete பண்ண பிறகு நம்ம என்ன படிக்கணும் அப்படிங்கிற ஒரு லட்சியம், ஒரு கனவு வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இப்போவே வந்து டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த லட்சியம் ஒருவேளை நர்சிங்கோ இல்லைன்னா பேராமெடிக்கல் கோர்சஸோ இல்லைன்னா மெடிக்கல் கோர்சஸோ மெடிக்கல் ரிலேட்டடான படிப்புகளோ நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா சரியான நேரத்தில் தான் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிறீங்க. ஸோ நம்மளோட Nurses Profile அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் வைங்க. நம்மளோட சேனல் பார்த்திங்கன்னா கடந்த 5 வருஷமாக நர்சிங் மற்றும் துணை மருத்துவ படிப்புகள் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம வழிகாட்டிக்கிட்டு இருக்கோம். எப்போல்லாம் இந்த கவர்மெண்ட் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும், கவுன்சிலிங் எப்போ நடக்கும், ப்ரைவேட் காலேஜஸில் எப்போ அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும், எவ்வளோ கட் ஆஃப் வேணும், அந்த கவுன்சிலிங் ப்ராசஸை நம்ம எப்படி அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விதமான A to Z காலேஜில் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகி காலேஜில் நீங்கள் போய் ரீச் ஆகிற வரைக்கும் உள்ள எல்லா விஷயமுமே நம்மளோட சேனலில் லாஸ்ட்டு 5 இயர்ஸாக கைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ my dear students, உங்களில் யாருக்காவது மருத்துவ படிப்புகள் இல்லைனா துணை மருத்துவ படிப்புகள் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை இப்போவே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ரெகுலர் பேசிஸில் இந்த பாராமெடிக்கல் அட்மிஷன் அண்ட் கவுன்சிலிங் குறித்த வீடியோஸ் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா போஸ்ட் பண்ணுவோம். உங்களில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாராமெடிக்கல் கோர்சஸ் இல்லைனா மருத்துவ படிப்புகள் படிக்கணும் அப்படிங்கிறது லட்சியமாக இருக்கும். ஆனால் எங்கே போய் நம்ம அப்ளிகேஷன் போடணும், கவர்மெண்ட் காலேஜில் படிக்கணும் அப்படின்னா எப்படி நம்ம அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும், என்னைக்கு இந்த அப்ளிகேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு தான் நம்மளோட சேனல் இருக்குது. ஸோ நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கும் என்ன செய்யுங்க அப்படின்னா ரெஃபர் பண்ணுங்கள். நம்மளோட தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் government sector and private sector ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா துணை மருத்துவ படிப்புகள் அண்ட் மருத்துவ படிப்புகள், இதில் டிப்ளமோ கோர்சஸ், டிகிரி கோர்சஸ் அப்படின்னு நிறைய கோர்சஸ் இருக்குது. ஆனாலும் பெரும்பாலான மாணவர்கள் மாணவிகள் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய கோர்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நர்சிங் தான். அதுலேயும் குறிப்பாக Bscnursing அப்படி இல்லைன்னா GNM of nursing, இந்த ரெண்டு கோர்ஸ்க்குமே வந்து எப்போவுமே டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நிறைய மாணவர்கள் வந்து ஒரு 12th standard படிக்கும்போதே அடுத்து நான் நர்சிங் படிக்கணும், நர்சிங் படிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதை நான் நிறைய மாணவர்கள் சொல்லி நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இந்த நர்சிங் படிக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு வந்து லைஃப்பில் பெனிஃபிட் இருக்குமா, இது ஒரு நல்ல கோர்ஸா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நர்சிங் நீங்கள் கவர்மெண்ட் செக்டரில் படிக்கணும்னு நினச்சாலும் சரி, ப்ரைவேட் செக்டரில் படிக்கணும்னு நினச்சாலும் சரி, நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி உள்ள ஒரு கோர்ஸ் தான். ஸோ இந்த நர்சிங் படிக்கிறதுக்கு எவ்வளோ கட் ஆஃப் வேணும், எவ்வளோ ஃபீஸ் வேணும் அண்ட் எவ்வளோ மாதிரி நம்ம அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும், ஸோ இந்த கோர்ஸ் எப்படி இருக்கும் எல்லாமே நம்ம வந்து வரக்கூடிய வீடியோஸில் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நர்சிங் படிக்கிறது ஏமா இருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.